எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆங்கில தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், யோகம் சுப யோகம், கர்ணம் பவகர்ணம் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராசிரமம் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராசிரமம். ஸோ இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து அமாவாசை தோறும் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் வந்து பெருகும். மூணாவதாக வந்து உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எந்த கிரகம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியாக வந்தால் திங்கக்கிழமை, சிம்ம ராசியாக வந்தால் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ எந்த ராசியாக வருதோ அந்த கிழமை அன்னைக்கு உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சிறப்பு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு வந்து இந்த தேவதை, ஓகேங்களா, திதி தேவதைன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு உண்டான தேவதை வந்து இருக்கும். அந்த தேவதையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. அந்த தேவதையோட ஃபோட்டோ வந்து சில இடத்துல வந்து கோயில்கள் இருக்கும், சில தேவதைகளுக்கு வந்து கோயில் கிடையாது. அது ஃபோட்டோவாக எடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி நூறு சதவீதம் கிடைக்கும், முழு நம்பிக்கையோட செஞ்சா. ஓகேங்களா? நம்ம நேத்திக்கு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா துவாதசி திதியை வந்து பார்த்துருக்குறோம். ஓகேங்களா?
இன்று வந்து திரையோதசி திதி பார்க்குறோம். இது வந்து வளர்பிறை சுக்லபட்சத்துல பிறந்தீங்கன்னா பிரம்மா வழிபாடு. ஓகேங்களா? வளர்பிறைனா பிரம்மா வழிபாடு, தேய்பிறைனா நந்தி பகவான். ஸோ எல்லா சிவன் கோயிலும் இருக்கிற நந்தி பகவானோட வழிபாடு. ஓகேங்களா? வளர்பிறைனா பிரம்மா, தேய்பிறைனா நந்தி பகவான் திரையோதசிக்கு. அடுத்தது சதுர்தசி. ஓகேங்களா? இது வந்து வளர்பிறைக்கு வந்து சிவபெருமான், தேய்பிறைக்கு ஈஸ்வரன். ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான வந்து ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண்ணம் தான் கொடுக்குறோம். ஸோ அந்த அதிர்ஷ்ட எண்ணம் வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? குளிச்சுட்டு இன்னைக்கு எழுதுனா போதும், அது அழிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் வந்து மீண்டும் வந்து எழுதிக்கலாம். எழுதக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆறு ரெண்டு, ஆறு நாலு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஐம்பத்தி ஒன்று இந்த டைம்ல வந்து எழுதுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த டைமிங்கில் பர்டிகுலராக எழுதினா நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். மேசராசிக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து தொண்ணூத்தொம்போது. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ஆறு. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து இருபது. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ நாலு. கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. மீன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்களை சொல்லி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.